நீங்க போற பாதைக்கு நடுவுல ஒரு வேலி வந்துச்சுன்னு இமேஜின் பண்ணுங்க. அது உங்க வழிய பிளாக் பண்ணுது. நீங்க என்ன பண்ணுவீங்க? உடனே வேலியை உடைச்சிட்டு அந்த வழியில போவீங்களா? இல்ல முதல்ல இது ஏன் இருக்குன்னு திங்க் பண்ணுவீங்களா? Chesterton Fence அப்படிங்கிறது ஒரு சிம்பிள் ரூல் ஆஃப் தம். அதுபடி கண்டிப்பா நீங்க வேலியை அழிக்க கூடாது, அதை மாத்தவும் கூடாது. உங்க பாரம்பரியத்துக்கு ஏத்த மாதிரி எதுவும் பண்ணக்கூடாது, ஏன் அந்த வேலி அங்க இருக்குன்னு புரிஞ்சுக்கிற வரைக்கும். இந்த பிரின்சிபல் படி வேலி உருவானதுக்கு ஒரு காரணம் இருக்கும். கேர்ஃபுல்லா பிளான் பண்ணி அவங்களோட டைம் அண்ட் மணியை யூஸ் பண்ணியிருப்பாங்க. யாராவது ஒருத்தர் அந்த பிரச்சனைக்கு வேலிதான் நல்ல யோசனைன்னு கண்டுபிடிச்சிருப்பாங்க. அதனால அதை திடீர்னு நம்ம அழிச்சிட்டா என்ன ஆகும்? ஆண்டர்பிரினர் ஸ்டீவ் பிளாங்க் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாரு. ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனிக்கு புது சீஃப் ஃபினான்ஷியல் ஆஃபீஸர் வந்த உடனே தான் புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கோம், ஸோ அவரோட வித்தை அப்புறம் காஸ்ட் கட்டிங் திறமையை காட்டணும்னு நினைக்கிறாரு. எம்ப்ளாயீஸ்க்கு ஃப்ரீ ஸ்நாக்ஸ் கொடுக்கறதுல கணக்கு பார்த்து இனிமே ஃப்ரீயாக கொடுக்காம அதுக்காக கொஞ்சம் பணம் வசூல் பண்ணுறாரு. எம்ப்ளாயீஸ் காசு கொடுத்து வாங்க ஆரம்பிச்சாங்க. ஆனால் இந்த கம்பெனி கல்ச்சர் சேஞ்ச் யாருக்கும் பிடிக்கல. அதனால நிறைய பேர் வேலையை விட்டு நின்னுட்டாங்க. இதோட ரிசல்ட்டா கம்பெனி சில்லறையா சேவ் பண்ணாங்க. ஆனா ஆயிரக்கணக்கில் புது இன்ஜினியர்ஸை வேலைக்கு எடுக்க செலவு பண்ணாங்க. இதுக்கு காரணம் புது சிஎஃப்ஓக்கு ஏற்கனவே இருந்த பாலிசியோட பர்போஸ் புரியாதது தான். இதுக்கு ஒரு பெரிய துயரமான எக்ஸாம்பிள் வழிமாறி போன சீர்திருத்தம்னு சொல்ற சைனாவோட கிரேட் லீப் ஃபார்வர்ட். இது 1958 இருந்து 1962 வரைக்கும் நீடிச்சுது. இதுல ஒரு இனிஷியேட்டிவ் தான் பூச்சிகள் பிரச்சாரம். இதுபடி எல்லா கொசு, ஈ, எலி அப்புறம் சிட்டுக்குருவிங்களை நிலத்துல இருந்து அழிக்கிறது தான். ஏன்னா இது எல்லாம் தான் நிலத்துல இருக்கிற தானியங்களை சாப்பிடுதுன்னு சந்தேகப்பட்டாங்க. அதுக்காகவே பல லட்சக்கணக்கான மக்கள் கையில பாத்திரம் தட்டை எடுத்துக்கிட்டு எரிச்சலூட்டுற சத்தத்தை உருவாக்குனாங்க. இதனால சிட்டுக்குருவிங்க எங்கேயும் ஓய்வெடுக்க முடியாம சோர்ந்து போய் சாகட்டும்னு முடிவு பண்ணாங்க. சிலர் நேரா வானத்துல பறந்துட்டு இருந்த பறவைகளை சுட்டு வீழ்த்தினாங்க. இன்னொரு பக்கம் பறவைங்களோட கூட்டை நாசம் பண்ணி முட்டையையும் உடைச்சிட்டாங்க. இந்த பிரச்சாரம் நல்லாவே வேலை செஞ்சுது. சீன சிட்டுக்குருவிங்களோட எண்ணிக்கைய அழிவுக்கு கொண்டு வந்துச்சு. ஆனா இதனால உருவான எதிர்பாராத விளைவு என்ன? வெட்டுக்கிளிய சாப்பிடுற சிட்டுக்குருவிங்க மொத்தமா அழிஞ்சதும் வெட்டுக்கிளிகளோட எண்ணிக்கை ரொம்ப அதிகமாச்சு. அப்படியே கூட்டம் கூட்டமா நாட்டையே சுத்தி சுத்தி வந்துச்சு. இது பூச்சி பிரச்சாரத்தால உருவான பிரச்சனை. இதோட விளைவு சீனாவுல மோசமான பஞ்சம் உருவானது. இதுதான் உலகத்திலேயே மனுஷனால உருவாக்குன மிகப்பெரிய பேரழிவு. இதனால பல லட்சக்கணக்கான மக்கள் செத்து போனாங்க.
இப்படி நினைக்கிற எல்லாரும் ட்ரெடிஷனை பிரேக் பண்றது அப்புறம் சீர்திருத்தம் பண்றதுக்கு முன்னாடி பிலாசபர் GK Chesterton சொல்ற ஒரு சின்ன வாக்கியத்தை ஞாபகத்துல வச்சுக்கணும். ஒரு விஷயத்தை சீர்திருத்துறதுல அதை சிதைக்காம இருக்க ஒரு தெளிவான சிம்பிளான பிரின்சிபல் இருக்கு. ஒரு சிம்பிளிசிட்டிக்காக ஒரு ரோட்டுக்கு நடுவுல வேலியோ இல்ல கேட்டோ இருக்குன்னா அதுக்கு ஒரு மாடர்ன் டைப் சீர்திருத்தவாதி என்ன சொல்றாருன்னா, இந்த வேலியால எந்த பிரயோஜனமும் இல்லை, அதனால இதை உடைச்சிடலாம். ஆனா இந்த பிரச்சனைக்கு ஒரு இன்டெலிஜென்ட் டைப் சீர்திருத்தவாதி பதில் சொல்றது ரொம்ப நல்லது. உனக்கு அந்த வேலியோட யூஸ் என்னன்னு தெரியலனா அதை உடைக்க உனக்கு அனுமதி கிடையாது. திரும்ப போய் நல்லா யோசிச்சு பார்த்துட்டு வந்து அதோட யூஸ் என்னன்னு சொல்லு. அப்ப வேலியை அழிக்கிறதுக்கான அனுமதியை கொடுக்கறேன். ஸோ என்ன நினைக்கிறீங்க? செஸ்டர்டன் சொல்ற பழமைவாதத்தை பாதுகாக்கிறது சமூக வாழ்க்கைக்கு ஒரு நல்ல ரூலா, இல்ல பழமையான விஷயங்களை ஏன் உருவாக்குனாங்க அப்படிங்கிறது முழுசா புரியலைனாலும் அதை அழிக்கலாமா? உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்களுக்கு நாங்க ரொம்ப காம்ப்ளெக்ஸ் ஐடியாஸை ஈஸியா கார்ட்டூன்ல சொல்லி கொடுக்குற விதம் பிடிச்சிருந்தா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அப்புறம் patreon.com sprouts வெப்சைட்டை விசிட் பண்ணுங்க. எப்படி ஒர்க் ஆகுது, அதுல உங்களுக்காக என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. உங்களோட வருகையை எதிர்பார்க்கிறோம். அதே மாதிரி நீங்க பேரண்டாவோ எஜுகேட்டராவோ இருந்தா sproutsschools.com வெப்சைட்டை செக் பண்ணுங்க. அதுல இந்த வீடியோவும் மற்ற வீடியோவும் கூடவே extra resources, class room activities எல்லாமே கிடைக்கும்.